அம்மா வீட்டு சீர்வரிசை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டே சொல்லிடுறேங்க, நான் வந்து இதை வந்து ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காகவோ பெருமைக்காகவோலாம் ஷேர் பண்ணலை. என்னோட சந்தோஷத்தையும் சரி கஷ்டத்தையும் சரி நான் ஷேர் பண்ணுறதுக்கான ஒரே ரீசன், ஃப்யூச்சரில் நான் என் சேனலை பார்க்கும்போது நான் எந்த மாதிரி சந்தோஷம்லாம் என் லைஃப்பில் நடந்திருக்கு, எவ்வளோ கஷ்டம் வந்திருக்கு, நான் அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு எனக்கு ஒரு பிரிங் பேக் மெமரியாக இருக்கும் அப்படிங்கிறதால மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களையும் அப்பப்போ ஷேர் பண்ணி வைக்கிறேன். நம்ம வீட்டில் ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் தான் வச்சுருக்கோம். ஸோ விளக்குலாம் வந்து அம்மா வீட்லேருந்து தான் வாங்கி கொடுக்கணுமா. ஸோ வந்து காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு இது எல்லாமே அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. இது வந்து சித்திரை மாதம் நான் திருவிழாவுக்கு போயிருக்கும் போதே வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏன்னா நான் அப்போது வைகாசியில் வந்து ஃபங்க்ஷன் வைக்கிறதா பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வேலை முடியலைங்கிறனால ஆவணிக்கு வந்துருச்சு. ஸோ அம்மா அப்போவே வாங்கி கொடுத்துட்டாங்க. அம்மா எல்லாமே பெருசு பெருசாக எடுத்தாங்க. ஐயோ எனக்கு வேண்டாம், மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு இருக்கிறதுலே சின்ன சைஸாக வாங்கிட்டு வந்தேன். இந்த செட்டெல்லாம் வந்து இங்கே வந்து எங்கள் அத்தையை கூட்டிகிட்டு போய் தான் வாங்கணும். ஏன்னா எங்கள் அத்தை வந்து இங்கே வேறு மாதிரி யூஸ் பண்ணுவாங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அத்தைக்கு பிடிச்சதே வாங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு காட்டினது பால் காய்ச்சறதுக்கு, இது வந்து விநாயகருக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு சொம்பு அப்படின்னாங்க. நாங்கள் போன கடையில் கலெக்ஷன்ஸே இல்லை. இருந்ததில் அத்தை பெட்டராக ஒன்று பார்த்து எடுத்திருந்தாங்க. அதுக்கு வந்து அரிசி கழுவுறதுக்குன்னு ஒரு குட்டி பாத்திரம் ஒன்று வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு பெருசாக ஒரு தவளைன்னு சொன்னாங்க. இது ஆக்சுவலி எங்கள் ஊரில் வந்து கல்யாணம் முடிச்சு ஃபஸ்ட்டு பொங்கல் வருதில்ல, அப்போவே ரெண்டு வாங்கி கொடுப்பாங்க. வெண் பொங்கலுக்கு ஒன்று, சக்கரை பொங்கலுக்கு ஒன்று, தவளை இந்த மாதிரி தான் வாங்கி கொடுப்பாங்க. பட் அத்தை வந்து சொம்பு ஒன்று தவளை ஒன்றும் தனித்தனியாக தான் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. இது வந்து அதுக்கு அரிசி கழுவுறதுக்குன்னு தனியாக வாங்கின பாத்திரம். இது எல்லாமே பொங்கல் சீர் கொடுக்குறதுன்னு சொல்கிறாங்க. அம்மா வந்து நான் இப்போவே எல்லாம் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏன்னா அடுத்து என் அக்காவுக்கும் கொடுக்கணும், அண்ட் என் தங்கச்சிக்கு அடுத்து மேரேஜ் பண்ணால் அவளுக்கும் வாங்கணும்ல. அதனால் அம்மா வந்து இப்போவே நான் செட்டாக வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டசன் டம்ளர் புதுசாக. அப்புறம் வந்து இது வந்து சந்தனத்துக்கும் குங்குமத்துக்கும் வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து பொங்கல் பானையெல்லாம் மூடுறதுக்காக குட்டி குட்டி பிளேட்டு. இந்த பெரிய பாத்திரம் எதுக்குன்னா ஃபங்க்ஷன் அன்னைக்கு, அதாவது பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா பொங்கல் வைப்போம்ல, அதுக்காக வாங்கினாங்க. பட் எனக்கு வந்து அது பிடிக்கல, அதனால் வேறு வாங்கி கொடுத்துட்டாங்க அம்மா. இந்த பிளேட் வந்து நான் தான் பிளெயினாக கேட்டேன். அம்மா சந்தன குங்குமம் இருக்கிற மாதிரி வாங்குனாங்க. ஆனால் நான் தனியாக வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். அதுக்கப்புறம் கரண்டி, இதெல்லாம் வந்து பொங்கல் சீருக்குன்னு வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு அந்த ஈய பாத்திரம் வந்து எனக்கு பிடிக்கலன்னு நான் சொல்லிட்டு இருந்ததுனால அம்மா ஊருக்கு போயிட்டு வரும்போது இந்த மாதிரி சில்வரில் ஒரு பாத்திரம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து அந்த அன்னைக்கு பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வைக்கணும்ல, அதுக்கு வந்து சின்னதாக ஒரு சால், தண்ணி சாலுன்னு ஒன்று வாங்கி கொடுத்துட்டாங்க. அம்மாக்களுக்கு எவ்வளோ கடமை பாருங்களேன், பொண்ணுங்களை பெற்ற அம்மாலாம் பாவம்ல.